ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் மார்னிங்கில் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு breakfast நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ப்ரெட்டு முட்டை ரெண்டு இருந்துச்சுன்னா நம்ம அடிக்கடி செய்யக்கூடியது பிரட் ஆம்லெட்டு தான் செய்வோம். இந்த ப்ரெட் ஆம்லெட்டே இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு breakfast தாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக நீங்களும் இதை நாளைக்கே செஞ்சு சாப்பிடலாம். இப்போ அதுக்கு நான் ப்ரெட் எடுத்திருக்கேன். ப்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை எடுத்திருக்கேன்னா ஒரு 6 ப்ரெட் எடுத்திருக்கேன். முட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் 6 ப்ரெட்டு நம்ம இதில் சேர்த்தோம் அப்படின்னா இதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 முட்டை கூட சேர்த்துக்கலாம். முட்டை வந்து உங்களோட விருப்பம்தான். இப்போ 3 முட்டை போதும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லைனா 5 முட்டை போடணுனாலும் போட்டுக்கலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எதுக்காக நான் வந்து ஒரு 6 ப்ரெட்டுக்கு 5 முட்டை சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதனால தான் முட்டை ஜாஸ்தியாக சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு ப்ரெட்டை வந்து நல்லா வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது ஒன்றும் கிடையாது, 2 சைடும் நல்லா திருப்பி விட்டு அது நல்லா மேல் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும் பார்த்திங்களா, அந்தளவுக்கு வர்ற மாதிரி எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பெரிய பாத்திரம் ஒன்று வச்சுட்டு அது நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா, இது வந்து காரம் ரொம்ப பெருசாக வராது, நான் ஒரு ஃப்ளேவருக்காக. அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து பொடிசாக இந்த அளவு கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயமும் அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸான ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு சின்னது, அதாவது 1.5 அளவுக்கு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா கம்மியாக வந்துடும், நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா சின்னதாக தக்காளி எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். காரம் வந்து உங்களுக்கு விருப்பம் மாதிரி தான் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசம் மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த அளவுக்கு நமக்கு தக்காளி வெங்காயம் மசாலாவெல்லாம் நல்லா பச்சை வாசம் போயிட்டு நல்லா வதங்கி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ப்ரெட்டு வந்து டோஸ்ட் பண்ணது நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ப்ரெட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 6 பீஸ் வர்ற அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். எதுக்குன்னா இது சாப்பிடும்போது இது வந்து ப்ரெட்டில் தான் செஞ்சுருக்குன்னு தெரியாத அளவுக்கு சைஸாக நம்ம கட் பண்ணிக்கிறதுனால நம்ம எல்லாம் சேர்த்து ரெடி பண்ணி சாப்பிடும்போது இது வந்து ப்ரெட்டுனே தெரியாது குழந்தைங்களுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதனால் இந்த மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன்.
மிச்சம் இருக்க எல்லா ப்ரெட்டையுமே நான் இதே மாதிரி கட் பண்ணி வந்து பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து இந்த மசாலா கூட ப்ரெட்டை சேர்த்து வதக்கும் போது அளவு வந்து டக்குன்னு வந்து சுருங்கி கம்மியான மாதிரி ஆயிரும். இப்போ ப்ரெட்டெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ மசாலா வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம அதில் வந்து ப்ரெட்டை வந்து சேர்த்துக்கலாம். ப்ரெட்டை வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்து கொடுத்துக்க போகிறோம். அப்படியே இந்த சூட்லேயே வந்து ப்ரெட்டை சேர்த்த உடனே இப்போ பாருங்கள், இந்த பாத்திரம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கா? கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள் ரொம்ப கம்மியாயிடும். கம்மியாயிடுச்சு அப்படின்னா நமக்கு இந்த மசாலாக்குள்ளே வந்து எல்லாமே நல்லா உறிஞ்சிட்டு நல்லா வந்து கம்மியாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கொத்தமல்லி தழை. நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து இதுக்கு மேலே வந்து அப்படியே தூவி விட்டுட்டு சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கி வைக்கும் போதும் கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா நான் வந்து ஆட் பண்ணுறேன். அது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், நான் வந்து 6 ப்ரெட்டு வந்து நல்லா பெரிய சைஸ் ப்ரெட்டு தான், ரொம்ப சின்னது கிடையாது. சின்ன ப்ரெட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போது 5 முட்டை சேர்க்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் 10 சைஸு ப்ரெட்டு கூட சேர்த்துக்கலாம். ப்ரெட்டு நல்லா பெரிய சைஸுங்கிறதுனால 6 சேர்த்துருந்தனால நான் 5 முட்டை சேர்த்துக்கிறேன். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஏன்னா அது ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு. 2 பேர் சாப்பிட்றாங்கன்னா 5 முட்டை வந்து ரொம்ப கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால் முட்டையை வந்து நீங்கள் 3ஆக கூட குறைச்சிக்கலாம். இப்போ அதில் அந்த சென்டரில் லைட்டாக ஒதுக்கி விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப அதிகமாகவும் எண்ணெய் சேர்த்து சமைக்கக்கூடாது. லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு முட்டை வந்து 5 முட்டை உடச்சி ஊற்றிட்டு நல்லா வந்து அப்படியே கலந்து விட்டுக்க போகிறேன். லேசாக வந்து கீழே வந்து அப்படியே சூடு ஏறினதுக்கப்புறமா அப்படியே நம்ம கலந்து விட்டுக்க வேண்டியதான். முட்டை வந்து நடுவில் நல்லா முட்டை வெந்ததுக்கப்புறம் ப்ரெட்டோடலாம் மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் அப்படியே சேர்த்தே கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் ஃபஸ்ட்டில் இருந்தே அந்த பச்சையாகவே முட்டை இருந்தாலும் அந்த ப்ரெட்டோடவே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுன்னா அது வெந்ததுக்கப்புறமா அந்த ப்ரெட்டும் முட்டையும் தனித்தனியாக போகாமல் ஒன்றா இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் சப்போஸ் முட்டையை சென்டரில் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முட்டை கூட அந்த ப்ரெட்டு கூட மிக்ஸ் பண்ணி பாருங்களேன். ஏன்னா இது தனியாக தெரியும், அது தனியாக தெரியும். நம்ம வந்து அந்த ஈரப்பதம் இருக்கும் போதே ஒன்றா கலந்து விட்டு பாருங்களேன், அது வெந்ததுக்கப்புறமா ரெண்டும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இது வந்து பிரித்து பார்க்க முடியாது, டேஸ்ட்டும் சரி, அது வந்து அப்படியே எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் அதே மாதிரி தான் நான் கலந்து விட்டுக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ கலந்து விட்டதுக்கு அப்புறமா நல்லா வந்து அந்த பச்சை வாசம், முட்டையோட பச்சை வாசம் எதுவும் இல்லாத அளவுக்கு கீழே வந்து நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா அந்த மாதிரி அமுத்தி கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம சேர்த்துருந்த முட்டைக்கும் ப்ரெட்டுக்கும் கரெக்டான அளவாக இருக்குது பாருங்களேன். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். மேக்ஸிமம் வந்து ப்ரெட்டெல்லாம் நல்லாவே வந்து சுருங்கிருச்சு சின்னதாக. இப்போ வாசனை வந்து அப்படியே கம கமன்னு இருக்குது. நம்ம வீட்டில் வந்து காலையில் ஒன்று இட்லி, தோசை, சப்பாத்தி இது சாப்பிடுவோம். இல்லைனா ப்ரெட் இருந்துச்சுன்னா நமக்கு உடனே மைண்டுக்கு வர்றது ப்ரெட் ஆம்லெட்டு தான். நீங்கள் ப்ரெட்டை ஆம்லெட் செய்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மார்னிங் ஒரு டிஃபன் சாப்பிட்ட மாதிரி ஃபீலாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மறுபடியும் நான் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கிட்டேன். இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது உப்பு, காரம் இது எல்லாமே கரெக்டான அளவில் இருக்குது. நான் வந்து டேஸ்ட் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை அந்த சூட்லேயே கலந்து விட்டுட்டு நான் வந்து அப்படியே இறக்கி வச்சிட போகிறேன். உண்மையாகவே இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே குழந்தைங்க கூட வந்து எனக்கு கொடுங்க சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கான ஒரு சுவையாக தான் இருக்கும். நல்லா மணம் சூப்பராக வரும். இப்போ இறக்கி வச்சதுக்கப்புறமா பிளேட்டில் நான் வந்து எடுத்து சேர்த்துக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுக்கு மேலேயும் நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவிக்கலாம். நான் வெங்காயம் கட் பண்ணி பொடிசாக போட்டுட்டேன். வேறு எந்த சாஸு இது தொட்டு சாப்பிட்றதுக்கு எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். இந்த ப்ரெட்டு முட்டை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.